புது சிருஷ்டி, நான் புது மனிதன். பழையவை ஒழிந்தன, மறுபிறப்படைந்தேன். நான் வெற்றி வீரன், ஆம் உண்மையே. நான் புது சிருஷ்டி, நான் புது மனிதன். நான் புது சிருஷ்டி, நான் புது மனிதன். பழையவை ஒழிந்தன, மறுபிறப்படைந்தேன். நான் வெற்றி வீரன், ஆம் உண்மையே. நான் புது சிருஷ்டி, நான் புது மனிதன். என்னோடு கூட சேர்ந்து பாடுறீங்களா அந்த நாள்ல? நான் புது சிருஷ்டி, நான் புது மனிதன். பழையவை ஒழிந்தன, மறுபிறப்படைந்தேன். நான் வெற்றி வீரன், ஆம் உண்மையே. நான் புது சிருஷ்டி, நான் புது மனிதன். நான் புது சிருஷ்டி, நான் புது மனிதன். பழையவை ஒழிந்தன, மறுபிறப்படைந்தேன். நான் வெற்றி வீரன், ஆம் உண்மையே. நான் புது சிருஷ்டி, நான் புது மனிதன். ஓ, நான் புது மனிதன், நான் புது மனிதன், நான் புது மனிதன். இந்த நாளிலிருந்து கூட in Christ who you are, கிறிஸ்துவுக்குள்ள கர்த்தருடைய பிள்ளைகள் யாராக இருக்கிறோம் என்கிற ஒரு காரியத்தை நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். இது ஒரு அற்புதமான கிறிஸ்தவ உலகத்திலே தேவனுடைய பிள்ளைகளை மகா பயங்கரமாக ஒரு எழுப்புதல் அடைய செய்து கிறிஸ்துவுக்குள் நான் யார் என்கிற வெளிச்சத்தை பெற்று உயரங்களில் பறக்க வைத்த சத்தியம் இது. இதை அநேகர் புரிந்து கொண்டது கிடையாது. In Christ who you are, கிறிஸ்துவுக்குள் நாம் யாராக இருக்கிறோம்.
நாம் யாராக இருக்கிறோம் என்கிற அறிவு நம்மை சரியான இடத்திலே அழைத்து செல்லும். வேத வசனம் நமக்கு ஒரு வெளிச்சமாக இருக்கிறது. அந்த வேத வசனம் நமக்கு ஒரு வெளிப்பாட்டை தருகிறது. அந்த வெளிப்பாடு நம்முடைய மனதை மறுரூபப்படுத்தி நான் யாராக இருக்கிறேன் என்கிற வெளிச்சத்திலே நம்மை நடக்க வைக்கிறது. ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழுல ஒரு அற்புதமான வசனத்தை பவுல் எழுதுகிறார். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்கு உள்ளிருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. பவுல் சொல்லும் பொழுது மாம்சத்தின்படி அறிந்திருக்கிற அறிவை காட்டிலும் மற்றவர்களை அல்லது சக தேவனுடைய பிள்ளைகளை அவங்க ஆவிக்குள்ளாக எப்படி இருக்கிறாங்கன்றதை வைத்து அவர்களை அறிய வேண்டிய அறிவை குறித்து அவர் எழுதும்போது எழுதுகிறார். இனி நாங்கள் மாம்சத்தின்படி ஒருவரையும் அறியோம். அவங்க கலாத்தியர், இவங்க ரோமர், இவங்க தெசலோனிக்கியர், இவங்க யூதர், இவங்க புறஜாதி. இனிமே இந்த மாம்ச அறிவு எங்களுக்கு வேணாம். எந்த நிலையில், எந்த பின்னணியில், எந்த தேசத்தில், எங்கே அவங்க வாழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி, காட்டுக்குள்ளே வாழ்ந்து அவங்க காட்டுவாசியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவங்க கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு விட்டால், சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவுக்கு அவர்தான் என்னுடைய இரட்சகர் என்று உணர்ந்து தங்கள் பாவங்களை அவர் சுமந்தார், கிறிஸ்து சுமந்தார் என்கிற வெளிப்பாடு பெற்றுவிட்டால் அவர்களை தேவன் இன்ஸ்டண்ட்டாக உடனடியாக ஒரு ரேடிக்கல் சேஞ்ச், ஒரு ஒரு புதிய மாற்றத்துக்குள்ளாக கொண்டு வந்து விடுகிறார். அந்த புதிய மாற்றம் என்ன? நியூ கிரியேஷன், புது சிருஷ்டி. ஹேகின் சொல்லும்போது இது ஏதோ ஒரு பெட்டை ஒரு பஞ்சு மெத்தையில் அங்கங்கே சரியில்லாமல் டேமேஜ் ஆனதில் இருக்கிற பஞ்சுகளை எடுத்துட்டு கொஞ்சம் புது பஞ்சுகளை சொருகி ஒரு பெட்டை ஆயத்தம் பண்ணுறது இல்லை. கம்ப்ளீட்டாகவே மனுஷனுடைய ஆவியை, பாவ சுபாவத்தில் இருக்கிற அந்த ஆவியை தேவன் எடுத்து போட்டுட்டு கிறிஸ்துவுக்குள்ளார ஒரு டிவைன் நேச்சரை, நியூ நேச்சரை, ஒரு திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாகும் பொருட்டு என்று வேதம் சொல்லுகிறதே, ஒரு நியூ நேச்சரை தேவன் வைக்கிறார்.
எல்லாவற்றையும் படைத்து நல்லது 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 என்று கண்ட தேவன், அவருடைய சிருஷ்டிப்பு இன்றும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இன்னைக்கு யாராவது கூட ஒருத்தங்க கிறிஸ்து இயேசுவை ஏற்றுக்கொண்டாங்கன்னா அவங்களுக்குள்ளார பரிசுத்த ஆவியானவர் வந்து அவங்களுடைய ஓல்டு நேச்சர், அந்த பாவ சுபாவத்தை எடுத்து விட்டு அவங்களுக்குள்ள ஒரு புதிய சுபாவத்தை வைக்கிறார். அதனால தான் தேவனால் பிறந்தவர்களெல்லாம் உலகத்தை ஜெயிப்பார்கள் என்று ஒன்று யோவானில் நாம் வாசிக்கிறோம். தேவனால் பிறந்ததெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். இது எல்லாமே இன் கிரைஸ்டுக்குள்ளார தேவன் நமக்கு வைத்திருக்கிற ஒரு அற்புதமான ஒரு நேச்சர். நம்மளை தேவன் ஒரு ரெனியூவல் பண்ணுறாருன்னா மைண்டில் ரெனியூவல் பண்ணுறாரு, ஆனால் ஸ்பிரிட்டில் என்டையராக ஒரு நியூ நேச்சரை கொடுத்துட்றாரு. நூதனமான ஒரு சிருஷ்டி. இதுவரைக்கும் இந்த சிருஷ்டியை பார்த்ததே இல்லை. பிசாசு கண்டு பயப்படுற விதத்தில் எல்லா அதிகாரங்களையும் மறுபடியும் உடையவனாய் மாற்றி புது சிருஷ்டியாய் மாற்றி விடுகிறார். அப்போ பொதுவாகவே கர்த்தருடைய பிள்ளைகள் ஒருவரோடு ஒருவர் பழகும்போது கூட அவங்கள மாம்சத்தின்படி அறிகிறதையே விரும்பக்கூடாது. அவங்க யார், எந்த ஊர், என்ன பண்ணுறாங்க, என்ன தொழில் செய்கிறாங்க, அதை விட்டுட்டு அவங்க ஸ்பிரிட் மேன் எப்படி இன் கிரைஸ்டுக்குள்ளே ஒரு நியூ மேனாக இருக்கிறாங்கன்றதை வச்சுட்டு, ஓ டேடி காட், நீங்கள் அவங்கள புது சிருஷ்டியாக மாற்றி இருக்கிறீங்க ஆண்டவரே, ஹோலி ஸ்பிரிட் வந்து இப்படி மாற்றி இருக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழைய சுபாவத்தெல்லாம் எடுத்து போட்டுட்டு பழையவைகளெல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயினன் என்று பவுல் சொல்ல மாதிரி புதுசாக சிருஷ்டித்து விட்டார். பாருங்க, ஒரு ஓட முடியாத ஒரு டாங்கி, ஒரு கழுதையை எடுத்து குதிரையோட கொண்டு போய் நிறுத்தி போட்டியில் ஓட சொன்னால் அது ஓடுமா? இல்லை. கழுதைக்கு இருக்கக்கூடிய இருதயம் குதிரையோட கூட போட்டி போடுற இருதயம் இல்லை. அது குதிரை, அது யுத்தத்துக்கே கணைக்கும், வந்து பார் என்று சொல்லும். அப்படியே அதனுடைய பவரே வேற. இருதயமே மாற்றப்படாம பிசாசை ஆளுகை செய்ய, பாவத்தை ஆளுகை செய்ய, இந்த உலகத்தினுடைய எல்லா மாம்ச இச்சைகளையும் ஆளுகை செய்ய முடியாது பாருங்க. அதுதான் தேவன் அப்படியே உள்ள இருந்து ஆரம்பிக்கிறார். உங்களுக்கு இந்த காலை வேளையில் அந்த புது சுபாவம் வேணுமா? அந்த டிவைன் நேச்சர், அந்த தெய்வீக சுபாவம் உங்களுக்கு வேணுமா? நான் சொல்கிறேன், இப்பொழுதே இருக்கிற இடத்துல இருந்து கொண்டு Who I am in Christ, நான் கிறிஸ்துவுக்குள்ள யாரா இருக்கிறேன் அப்படின்றத வேதம் சொல்லுகிற அந்த ரெவலேஷனோடு கூட பாருங்க. உங்கள் எண்ணங்களை மாற்றுங்க. நான் புது சிருஷ்டி. இந்த காலை வேளையில் நான் புது சிருஷ்டி, நான் புது மனிதன். பழையவைகள் ஒளிந்து போயின. பழையவைகள் என்ன ஒளிந்து போயின? நேற்றைக்கு இருந்த அந்த டிசையர்ஸ், அந்த பாவ டிசையர்ஸ், அந்த பாவத்தின் மேலே இருந்த ஆசைகள், விருப்பங்கள், நேற்றைக்கு தேவனுக்கு பிடிக்காத காரியங்களில் நாடிக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு தேவன் எனக்கு கொடுத்துருக்கிற இந்த புதிய சுபாவத்தின் மூலமாக புதிய விதமாக நான் யோசிக்கிறேன், புதிய விதமாக சிந்திக்கிறேன். அது தேவனுக்கேற்ற சிந்தையாக மாறுகிறது. அப்படியே என் காரியங்கள் எல்லாம் அப்படியே புதுசாக மாறுது. நேற்று பாவத்தை நான் விரும்பி செஞ்சிட்டு இருந்தேன், இன்னைக்கு அதை விரும்பாமல் செய்கிற மாதிரி. That means எனக்கு இது இஷ்டமே இல்லை, நான் இதை எப்படி செய்வது என்று சொல்லி அதன் மேலே இருக்கக்கூடிய ஒரு பெரிய எதிர்ப்பு நிலையோட கூட நான் இன்னைக்கு வாழ ஆரம்பிக்கிறேன். ஹல்லேலூயா. சீஷர்கள் எல்லாரும் இயேசுவை உயிரோடு பார்த்த பிறகு அந்த நியூ நேச்சருக்குள்ளே வந்தாங்க பாருங்க. தேவன் அவர்களுடைய வாழ்வை அப்படியே மாற்றிட்டார். அவருடைய இருதயம், வேதம் சொல்லுகிறது, எசேக்கியேல்ல நம்ம வாக்கிறோம் வாசிக்கிறோம்ல, அந்த கடினமான இருதயத்தை எடுத்து போட்டுட்டு, கல்லான இருதயத்தை எடுத்து போட்டுட்டு, சதையான இருதயத்தை கொடுத்து புதிய ஆவியை உங்களுக்கு கட்டளையிடுவேன் என்று சொன்ன மாதிரி ஒரு நியூ ஸ்பிரிட் மேனை நமக்கு கொடுத்துட்டார். ஹல்லேலூயா. தேவன் நம்மளை எங்கேருந்து தெரியுமா சரி பண்ணுறாரு? வெளிப்பிரகாரமான சரீரத்தின் செயல்களை அழிக்கிறதுல அல்ல, அந்த வெளியே வரக்கூடிய அந்த பாவ செயல்களுக்கு ஆணிவேராக இருக்கிற அந்த ரூட் காசை வெட்டி எறிந்து அங்கே ஒரு நியூ நேச்சரை வைக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கி அந்த நியூ நேச்சரோட கூட இந்த பாடலை என்னோட கூட சேர்ந்து பாடுங்க. இது உங்களுடைய வாழ்வில் எல்லா ஜெயத்தையும் கொண்டு வரக்கூடியது. நான் புது மனிதன், தேவனால் நான் புதுசாக சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறேன். ஆகவே என்னுடைய எண்ணங்கள் அப்படியே ரெனியூ ஆகட்டும், என் சரீரமும் அதற்கேற்றாற் போல சரீரத்தின் கிரியைகளும் மாறட்டும்னு சொல்லிட்டு இந்த வசனத்தை மனசில் பதிங்க. நான் புது சிருஷ்டி, நான் புது மனிதன். என்னோட கூட சேர்ந்து பாடுறீங்களா இந்த பாடலை?
நான் புது சிருஷ்டி, நான் புது மனிதன், பழையவை ஒளிந்தன, மறுபிறப்படைந்தே, நான் வெற்றி வீரன், ஆம் உண்மையே. நான் புது சிருஷ்டி, நான் புது மனிதன், நான் புது சிருஷ்டி, நான் புது மனிதன், பழையவை ஒளிந்தன, மறுபிறப்படைந்தே, நான் வெற்றி வீரன், ஆம் உண்மையே. நான் புது சிருஷ்டி, நான் புது மனிதன். என்னோடு கூட சேர்ந்து ஒரு முறை, நான் புது சிருஷ்டி, நான் புது மனிதன், பழையவை ஒளிந்தன, மறுபிறப்படைந்தே, நான் வெற்றி வீரன், ஆம் உண்மையே. நான் புது சிருஷ்டி, நான் புது மனிதன். ஜெபிப்போமா? ஹல்லேலூயா. பரலோகத்தின் தகப்பனை உம்மை துதிக்கிறோம். நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிற எல்லா தேவ பிள்ளைகளையும் இயேசுவின் நாமத்தினால ஆசீர்வதிக்கிறேன். ஒருவேளை கிறிஸ்துவுக்குள்ளே இல்லாமல் இருந்தாலும் கூட இயேசுவே இந்த வேளையில் கூட பிள்ளைகள் நீர் செய்கிற இந்த அற்புதமான ரட்சிப்பின் காரியத்தை, இந்த புது சிருஷ்டியின் காரியத்தை, புது மனிதனாய் மாறியிருக்கிற காரியத்தை உள்வாங்க நீர் கிருபை தருவீராக. இது ஒரு பெரிய வெளிப்பாடாக மாறட்டும். இந்த வெளிப்பாட்டிலே இந்த நாள் முழுவதும் ஆண்டவரே நடக்க, யோசிக்க, சிந்திக்க, செயல்பட கிருபை பாராட்டும்படி நாங்கள் செபிக்கிறோம். ஒரு நியூ கிங்டம்குள்ளே வாழுகிறதற்கு, புதிய தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே வாழுகிறதற்கு புதிய சிருஷ்டிப்புகளாய் எங்களை எல்லாம் மாற்றி அந்த கிருபையின் அட்மாஸ்பியருக்குள்ள, அந்த இரக்கத்தின் மண்டலங்களுக்குள்ளாக, கிருபையின் மண்டலங்களுக்குள்ளாக எங்களை வேறு பிரித்து மாம்ச உலகத்திலே அல்ல ஆவி உலகத்திலே அற்புதமாய் எங்களை நிலைநிறுத்தி இருக்கிற தயவுக்காக நன்றி. ஆனாலும் இந்த பூமியிலே மாம்சத்தில் வாழும் பொழுது மாம்சத்தின்படி அறிகிற அறிவை விட்டுவிட்டு ஆவியின்படி அறிகிற அறிவிலே வளரவும் வாழவும் பழகவும் ஐக்கியம் வைக்கவும் ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தருடைய அந்த அற்புதமான அந்த சிருஷ்டிப்பிலே ஜெயம் பெறவும் இந்த காலை வேளையிலே ஒவ்வொருவருக்கும் கிருபை தருவீராக. பலவீனங்கள் மறையட்டும். இயேசுவின் நாமத்தினால புதிய ஆரோக்கியம் துளிர்க்கட்டும். ஓ ஹல்லேலூயா. ஓ இந்த வேளையில கூட முறிந்த ஆவி ஒருவேளை எலும்புகளை உலர பண்ணும், ஆனால் ரட்சிப்பின் ஆவி எலும்புகளை அப்படியே நினமுள்ளதாய் மாற்றட்டும். இயேசுவின் நாமத்தினால ஆரோக்கியம் துளிர் துளிர்ப்பதாக. இயேசுவின் நாமத்தினால தேவனுடைய சிருஷ்டிப்பின் காரியங்கள் அவருடைய குடும்பங்களில், எங்கள் குடும்பங்களில், எங்களுடைய பிள்ளைகளுக்கு மத்தியில் சிருஷ்டிக்கப்படுவதாக. புதிய உலகத்தை நாங்கள் எங்கள் கண்கள் காணட்டும். அந்த இரக்கத்தின் உலகம், அந்த பரிசுத்த ஆவியானுடைய உலகம், அந்த பிதாவாகிய தேவனோடு வாழுகின்ற அற்புதமான வாழ்க்கையின் உலகம். பரிசுத்த ஆவியானவர் இயேசுவை எப்படி பெற்றெடுத்தாரோ அதே போல தேவ ஆவியானவர் கிறிஸ்துவுக்குள்ளாக என்னை மறுபடியும் பெற்றெடுத்திருக்கிறார், நான் மறுபடி நான் பிறந்திருக்கிறேன் என்கிற வெளிப்பாட்டில் எங்களை நடத்தும்படி நாங்கள் செபிக்கிறோம். எங்களுடைய ஐக்கியத்திலே, எங்களுடைய உள்ளான மனசாட்சியிலே, அந்த இன்ட்யூஷன் உள்ளான அறிவிலே எங்களை பெரிய மாற்றத்துக்குள்ளாக நடத்தி எங்கள் ஆவியை புதுப்பித்திருக்கிற தயவுக்காக நன்றி ஆண்டவரே. நேரலையில் பார்க்கிற ஒவ்வொருவருக்காகவும் நான் விசேஷமாய் நான் செபிக்கிறேன். இயேசுவே, நான் புது சிருஷ்டி என்கிற வெளிச்சத்திலே நடக்க கிருபை தருவீராக. இப்படியா எங்கள் மனது புதுப்பிக்கப்படட்டும். புதுப்பிக்கப்பட்ட மனதோடு கூட எங்கள் பார்வை இருக்கட்டும், எங்கள் யோசனைகள் இருக்கட்டும், எங்கள் சிந்தைகள் இருக்கட்டும், எங்கள் வாயின் வார்த்தைகள் இருக்கட்டும், எங்களுடைய எண்ணங்கள் இருக்கட்டும், காரியங்களை அணுகுகிறது கர்த்தாவே ஜீசஸை போல் அந்த இமேஜுக்குள்ள நானும் இருக்கிறேன் என்று சொல்லி பாவத்தையும் வியாதியையும் பிசாசுகளையும் எல்லா விதமான சூழ்நிலைகளையும் காற்றையும் கடலையும் அதட்டி ஜெயிக்கிற அந்த மேலான ஒரு அதிகாரத்துக்குள்ளாக எங்களை நடத்த எங்களை புது சிருஷ்டியாய் மாற்றியிருக்கிறீர் என்கிற வெளிச்சத்திலே நாங்கள் நடக்க கிருபை தருவீராக. அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் உள்ளான மனதில் இதை பதிக்கிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், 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 ஆமென். ஓகே, அந்த கவியை பாடுவோமா? நான் புது சிருஷ்டி, நான் புது மனிதன், பழையவை ஒளிந்தன, மறுபிறப்படைந்தேன், நான் வெற்றி வீரன், ஆம், உண்மையே, நான் புது சிருஷ்டி, நான் புது மனிதன். நீங்கள் கிறிஸ்துவுக்குள் புது சிருஷ்டியாயிருக்கிறீர்கள். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ஹல்லேலூயா. God bless you.